சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது திராவிடர் விடுதலை கட்சியின் தலைவர் அன்பு மகேஷ், பொதுச் செயலாளர் நாகராஜன், மாநில செயலாளர் அந்தியூர் சக்திவேல் உட்பட மாநில நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய கட்சியின் தலைவர் அன்பு மகேஷ் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: வருகின்ற ஜூன் மூன்றாம் தேதியன்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திராவிடர் விடுதலை கட்சியின் சார்பில் பேரணி நடைபெற உள்ளது. சென்னையில் அருந்ததியர் சமூகத்திற்கு மூன்று சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்கியதற்கும் காலனி என்ற சொல்லை நீக்கிய வாழும் பெரியார் அண்ணாவின் வாரிசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பேரணி நடைபெற உள்ளது. இந்த பேரணியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இதில் பெண்கள் ஒரே சீருடையிலும் ஆண்கள் அம்பேத்கர், பெரியார், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் உருவம் பொறித்த ஆடைகளை அணிந்து கலந்து கொள்ள இருக்கின்றனர். தொடர்ந்து பேசிய அவர், உள் ஒதுக்கீடு வழங்கிய காரணத்தினால் கல்வி வேலைவாய்ப்பில் முன்னேறி பல துறையில் உயர் சமூகத்திற்கு நிகராக வாழ்வதற்கு முக்கிய காரணம் கலைஞர் அவர்கள் கொடுத்த இடஒதுக்கீடு மட்டுமே. அடையாள அட்டையில் காலனி என்ற சொல்லை பார்த்து பல இடங்களில் தயக்கம் காட்டும் நிலையை மாற்றியுள்ளார் வாழும் பெரியாரான நமது தமிழ்நாட்டு முதல்வர். அது மட்டுமின்றி ஆலயங்களுக்குள் செல்ல இயலாத நிலையினை மாற்றி இன்று அனைத்து சமூகத்தினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தின் மூலம் கோவில் கருவறைக்குள்ளேயே செல்லும் நிலையை ஏற்படுத்தி கொடுத்துள்ளனர். கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு என பல மாவட்டங்களில் திமுக சாராத மற்ற அணிகள் டெபாசிட் இழக்க செய்யும் நிலையை உருவாக்க நாங்கள் பாடுபடுவோம். சின்னவர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று அவர் கூறினார். இந்த பேரணியானது சிம்சன் பெரியார் சிலையிலிருந்து ஓமந்தூரார் வளாகத்தினை ஒட்டி அண்ணா சாலையில் அமைந்துள்ள முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் சிலை அருகே பேரணி நிறைவு பெற இருக்கிறது என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர்கள் தெரிவித்தனர்.